அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம corporate accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter 1, issue, forfeiture and reissue of shares. Publication is Margam publication, page number 1.107, exercise number 17. A company forfeited 10 shares of rupees 10 each, issued at a premium of 10% for non-payment of the final calls of rupees 3 per share. Out of these, 7 shares were reissued at rupees 8 per share as fully paid. Give journal entries for forfeited and reissue. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி ஃபர்ஃபீச்சர் அண்டு ரீஇஷ்யூக்கான ஜேர்னல் என்ட்ரியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். Calculation of journal entries. First வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஃபீச்சருக்கான ஜேர்னல் என்ட்ரியை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஃபீச்சர் பண்ணுறதுக்கான என்ட்ரி வந்து first share capital. So forfeiture அப்படின்னா ஷேர் வந்து ரிட்டன் கம்பெனிக்கே வந்துடுது. அதனால என்ன பண்ணிட்டுறோம் அப்படின்னா டெபிட் சைடில் மென்ஷன் பண்ணிக்கிறோம். கொஸ்டினில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 10 நம்பர் ஆஃப் ஷேர்ஸ், ஒரு ஷேரோட வேல்யூ வந்து 10 ருபீஸ் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு ஷேர் 10 ருபீஸ் அப்படின்னா 10 ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். அப்போது டெபிட் சைடில் 100 ருபீஸ் மென்ஷன் பண்ணிக்கலாம், share capital அக்கௌண்ட் டெட்டார் அப்படின்ற நேமில். தென் கிரெடிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேமெண்ட் ஆஃப் ஃபைனல் கால். கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 ருபீஸ் வந்து ஒரு ஷேருக்கு வந்து ஃபைனல் கால் அமௌண்ட்டு பே பண்ணலை, ஃபெயில்டு டு பே அப்படின்னா பே பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது ஒரு ஷேருக்கு 3 ருபீஸ் அப்படின்னா 10 ஷேருக்கு வந்து 30 ருபீஸ். அப்போ 10 into 3 30. Then difference value. இப்போ பார்த்தீங்கன்னா டெபிட் சைடில் 100 இருக்குது, கிரெடிட் சைடில் 30 இருக்குது. அப்போ செக் பண்ணி பார்க்குறோம். 100ல் 30 போயிடுச்சுன்னா ஷார்ட்டேஜ் வந்து கிரெடிட் சைடில் 70 ருபீஸ் இருக்குது. அப்போ அதுக்கு பேர் வந்து ஃபர்ஃபீட்டட். ஸோ அப்போ forfeited shares வந்து பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். அப்போது டு ஃபர்ஃபீச்சர் அக்கௌண்ட்டுன்னு மென்ஷன் பண்ணிவிடுவோம். நெரேஷனில் பீயிங் ஷேர்ஸ் ஃபர்ஃபீட்டட். அடுத்தது ரீஇஷ்யூக்கான ஜேர்னல் என்ட்ரி வந்து நம்ம பார்க்கலாம். ரீஇஷ்யூக்கான ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் சொல்லியிருப்பாங்க ரிமைனிங் ஷேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஷேர் வந்து ஃபர்ஃபீச்சர் பண்ணியிருப்பாங்க. 10 ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஷேர் தான் அவங்க ரீஇஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த 7 ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் 8 ருபீஸ்க்கு ஒரு ஷேர் வந்து 8 ருபீஸ்க்கு வந்து இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டினில் ப்ரீமியம்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. நம்ம ப்ரீமியம் வந்து கன்சிடர் பண்ணிக்கவே தேவையில்லை. ப்ரீமியத்தை நம்ம ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம இது பண்ணணும். வித்தவுட் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணியே நம்மளால் வந்து என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா கேபிட்டல் ரிசர்வுக்கான அமௌண்ட்டை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரிலையுமே நான் ப்ரீமியத்தை நான் எடுக்கலை. செகண்ட் என்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் கிடையாது. அப்போ 7 ஷேர் இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருப்பாங்க கொஸ்டினில். ஒரு ஷேரோட ரேட் வந்து 8 ருபீஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரீஇஷ்யூ பண்ணும்போது ஷேரோட ஒரிஜினல் ரேட் வந்து 10 ருபீஸ் இருக்கும். அதை விட கம்மியாக தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது ரீஇஷ்யூ பண்ணணும். அப்போ 7 ஷேர் வந்து ரீஇஷ்யூ பண்ணுறாங்க. 7 into 8 56. அப்போ 3 ஷேர் இருக்கே, அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து லேட்டராக இஷ்யூ பண்ணால் இஷ்யூ பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்படியே கம்பெனியும் வச்சுப்பாங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் என்ட்ரி வந்து நம்ம ஃபஸ்ட்டே போடணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து தேர்ட் என்ட்ரிக்கு நம்ம போயிடலாம். To share capital. Share capital issue பண்ணும்போது, இப்போ ஃபர்ஃபீச்சர் பண்ணும்போது share capital டெபிட் சைடில் வருது. இதே வந்து Issue பண்ணும்போது ஜென்ரலாக share capital வந்து கிரெடிட் சைடில் வரும். ஸோ அதோட ஒரு ஷேரோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸு. 7 ஷேர் நம்ம Issue பண்ணுறோம். அப்போ மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 70 ருபீஸ் வந்து டூ share capital கிரெடிட் சைடில். இப்போ டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா 14 வரும். டிஃப்ரென்ஸ் பார்த்தும் நம்ம ஷேர் ஃபர்ஃபீச்சர் அக்கௌண்ட் டெட்டார்னு போடலாம். அப்படி இல்லைன்னா 7 ஷேரு, ஜென்ரலாக ஒரு ஷேரோட ரேட் வந்து ஒரிஜினல் ரேட் வந்து 10 ருபீஸு. அதில் 8 ருபீஸ்க்கு நம்ம ரீஇஷ்யூ பண்ணியிருக்கிறோம். அப்போ 10 ரூபாவில் 8 ரூபா போயிடுச்சுன்னா மிச்சம் 2 ரூபா இருக்குது. அப்போ ஒரு ஷேருக்கு 2 ரூபா நம்மளுக்கு வந்து லாஸ் வருது அப்படின்னா, அப்போ 7 ஷேருக்கு வந்து 14 ருபீஸ் லாஸ் வருது. அப்போ இந்த லாஸ் நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி ஃபர்ஃபீச்சர் பண்ணியிருக்கிறதுல நமக்கு வந்திருக்கக்கூடிய லாபம் 70 ருபீஸ் இருக்குது. ஸோ அந்த 70 ருபீஸில் நம்ம என்ன பண்ணிப்போம் அப்படின்னா, வந்திருக்கக்கூடிய அந்த வருமானத்திலேருந்து எடுத்து இந்த நஷ்டத்தை ஈடு செய்வோம். அப்போது share forfeiture account debtor 14 rupees. நெரேஷனில் being shares reissued. அடுத்தது transfer to capital reserve. Capital ரிசர்வுக்கு forfeiture பேலன்ஸை எப்படி எவ்வளோ அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இங்கே share forfeiture அக்கௌண்ட் டெட்டார், அதாவது பேலன்ஸ் அமௌண்ட்டுன்னு அர்த்தம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரியில் வந்து நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து மென்ஷன் ஆகிருக்கும். அதாவது ஒரு 70 ருபீஸ் கிட்ட வந்திருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஃபர்ஃபீச்சரில் கிரெடிட் சைடில் ஃபர்ஃபீச்சர் அக்கௌண்ட் வந்து share forfeiture 70 ருபீஸ் இருக்கும். ஸோ அந்த share forfeiture 70 ருபீஸில் வந்து பார்த்தோம்னா லாஸ் வந்து 14 ருபீஸ் ஆயிருக்கு. அப்போ டெபிட் வச்சுருப்போம். அப்போது 70 ருபீஸில் 14 ருபீஸ் போயிடுச்சுன்னா ரிமைனிங் 56 வரும். இதே நம்ம ரீஇஷ்யூ பண்ணும்போது 10 ஷேர்ஸையும் நம்ம ரீஇஷ்யூ பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து இந்த 56 அப்படியே கேபிட்டல் ரிசர்வாக கன்வெர்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த 70 மைனஸ் 14 வந்து 10 ஷேருக்கான கேட்டகரிஸு. ஸோ அப்போ 10 ஷேருக்கான கேட்டகரிஸில் 56 அப்படின்றது வந்து 56 10 ஷேருக்கு வந்து 56 ரூபா அப்படின்னா 7 ஷேருக்கு கன்வெர்ட் பண்ணி பார்ப்போம். அப்போது 56 வந்து நம்ம 10ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 7ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 7 ஷேருக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். அப்போது அது வந்து 35 rupees. So share forfeiture balance amount வந்து 35 ருபீஸ் வந்து இருக்குது. தென் டு கேபிட்டல் ரிசர்வ், இந்த அமௌண்ட் வந்து நான் கேபிட்டல் ரிசர்வ் அக்கௌண்ட்டுக்கு மாற்ற போகிறேன். அப்போ கிரெடிட் சைடில் to capital reserve account 35 rupees. நெரேஷனில் being balance forfeited shares transferred to capital reserve account அப்படி சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான that's all. Then like, share, subscribe and click on the bell icon.